விசாரசருமன் சிறு வயதிலேயே சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டவராக இருந்தார். ஒருமுறை அவர் பசுக்களை மேய்க்கும்போது பசுக்கள் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வதை அவர் கண்டார். அதனை தினமும் செய்வதற்காக ஒரு மண்ணாலான சிவலிங்கத்தை உருவாக்கினார். ஒரு நாள் அவரது தந்தை எச்சதத்தன் இதனை பார்த்து கோபம் அடைந்து சிவலிங்கத்தை காலால் எட்டி உதைத்தார். அதைக் கண்ட விசாரசருமன் ஈசனை எட்டி உதைத்த தந்தையின் மீது சினமுற்ற விசாரசருமன் அருகிலிருந்து குச்சியை எடுத்து வீசினான். அது சிவபெருமானின் மழுவாக மாறி அவரது காலை வெட்டி காயப்படுத்தியது. அதையும் பொருட்படுத்தாமல் சிவலிங்கத்திற்கு தொடர்ந்து பூஜை செய்ய ஆரம்பித்தார். பின்னர் சிவபெருமான் அவரை ஆட்கொண்டு தனது பூசைக்கும் பொருட்களுக்கும் உரியவராக சண்டேஸ்வரர் எனும் பதவியை அளித்தார். சண்டிகேஸ்வரர் பதவியை பெற்றமையால் சண்டேசுவரன் என்று அழைக்கப்படுகிறார்.